வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம வந்து இன்னைக்கு ஒரு மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் KRP dam பக்கத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணக்குட்டை மீன்ஸ் டேமுக்கு பின்னாடி உள்ள ஸ்டோரேஜ் ஏரியா தான். இந்த மோட்டருக்கும் பேனலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 400-450 அடி தூரம் இருக்கும். பேனல் வைக்கிற இடத்துக்குலாம் இருந்து மோட்ரு வச்ச இடத்துக்கும் ஒரு 450 அடி தூரம் இருக்கும். மோட்டர்லேருந்து தண்ணி எடுத்து கொண்டு போன தூரம் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர் எடுத்து கொண்டு போயிருந்தோம். இங்கே வந்து நம்ம மோனோபெர்க் பேனலை பயன்படுத்தி தான் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். 25 வருடங்கள் வாரண்டியுடைய solar பேனலை தான் நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். நல்ல உயரமான ஸ்ட்ரக்சர். அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து பாறைகள் தான் இருந்துச்சு. ஸோ பாறையில் வந்து ஆங்கர் ஃபஸ்ட்னர் அமைச்சு அந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அது போக வந்து அந்த மோட்டர் வந்து எப்படி டிசைன் பண்ணியிருக்கிறோம்னா, பகல் நேரங்களில் சோலார்லையும் இரவு நேரங்களில் வந்து கரண்ட்லேயும் ஓடுற மாதிரி பண்ணி கொடுத்துருந்தோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கரண்ட் கம்மியாக இருந்தாலும் சோலாரோட உற்பத்தி இருந்துச்சுன்னா சோலார் உற்பத்தி எடுத்தும் அதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து 2 inch delivery 5 HP solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த டிரைவ் வந்து இதில் வந்து உங்களுக்கு INVT drive தான் பயன்படுத்தி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அது போக mobile on off, dry run protection, AC DC input எல்லாமே சேர்த்து இந்த இன்ஸ்டாலேஷன் ப்ராஜெக்ட் வந்து நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1.5 கிலோமீட்டர் தூரத்தை 2 இன்ச்சு டெலிவரியில் எடுத்துக்கொண்டு கொடுத்துருந்தோம். ஸோ இது போல் உங்கள் இடங்களில் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கிருஷ்ணகிரியில் இருந்து மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இந்த தண்ணியோட அவுட்புட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஆயில் மோட்டரை வச்சு இல்லைன்னா பூந்தோட்ட சர்வீஸை வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, கரண்ட் இழுக்க முடியலை அப்படின்னா இருந்தாலும் நீங்கள் வந்து solar அமைச்சு பயன்படுத்திக்கிடலாம். இது போல் உங்கள் இடங்களில் solar அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் தர நம்பருக்கு கூப்பிடுங்க. இது வந்து நம்ம தண்ணியோட அவுட்புட் வீடியோ தான் இது. இது இங்கேயும் இவ்வளோ டெலிவரி கொடுக்கும். அது போக அந்த 1.5 கிலோமீட்டர் தள்ளியுமே இதே மாதிரி டெலிவரி தான் எடுத்து கொடுத்துருந்தோம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.